எனது அன்பானவர்களே, தவறு செய்யும் ஒரு குழந்தையை பெற்றோர்கள் எளிதாக ஏற்பதில்லை. ஆனால் இயேசுவோ தம்மிடம் திரும்பி வருவோருக்காக இருக்கரம் விரித்து காத்திருக்கின்றார். அன்பிற்காக ஏங்கும் அநேக உள்ளங்களுக்கு அன்பராக தோழராக இயேசு தம்மையே கையளிக்கின்றார். எனவேதான் இயேசு சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணாக இத்தகையோருக்கே உரியது என்றார். மத்தேயு 19:14. அத்தகைய அரவணைக்கும் அன்பு இதயம் பாவிகளையும் மன்னித்து அரவணைக்க காத்திருக்கிறது. மனம் திருந்தி மனம் வருந்தி அன்பிற்காக ஏங்கும் ஒரு பாவியை நினைத்து மகிழும் இதயம்தான் ஆண்டவராகிய இயேசுவின் இதயம். மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும். லூக்கா 15:10. பாவிகளாய் இருந்த நம்மை மீட்கும் பொருட்டு ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு அனுப்பினார். பரம தந்தையின் அன்பால் அகில உலகிற்கும் மீட்பு கிடைத்தது. அப்பா தந்தையே என்று அழைக்கும் உரிமை கிடைத்தது. கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களே புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஏசாயா 40:51. நாம் சும்மா இருக்கையில் கர்த்தர் நமக்காக போரிடுகின்றார். ஒரு தாய் தன் பிள்ளைகளை தேற்றுவது போல கர்த்தர் நம்மை தேற்றுகிறார். ஆமேன்.